புதுக்கோட்டையில் தண்ணீர் பிரச்சினை பற்றி சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு s.rsgupathi அவர்களின் பேட்டி. தமிழ்நாடே வெப்பத்தில் தகிக்கிறது. பகல் நேரத்தில் வெளியில் தலை நீட்ட முடியவில்லை. இரவில் கூட காற்றாடி இல்லாமல் தூங்க முடியவில்லை. பலருக்கு குளிர்சாதனங்கள் இல்லாமல் தூங்க முடியவில்லை. அதை தாண்டி குடிக்கவோ கழிக்கவோ கூட தண்ணீர் கிடைக்காமல் லட்சக்கணக்கில் அல்ல கோடிக்கணக்கில் மக்கள் தவித்து நிற்கிறார்கள். இந்தியாவின் பசுமை நகரம் என்று வர்ணிக்கப்பட்ட பெங்களூரு போன்ற நகரங்கள் மக்கள் வசிக்கத்தகாத ஊராக மக்களால் பேசப்படுகின்றன. அங்கிருந்து பணியாற்றிய ஐடி துறையில் உள்ளவர்கள் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் புதுக்கோட்டை மக்களின் மீது அக்கறை கொண்ட இந்நாள் முன்னாள் அமைச்சர்கள் அறிக்கை போர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் முக்கியமாக பார்க்கப்படுகிற ஒரு நடைமுறை ஒன்று உள்ளது. அதாவது முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர் அவர்கள் குறிப்பிடுகையில், எங்களது ஆட்சி காலத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் புதுக்கோட்டை மக்களுக்கு தண்ணீர் கொடுத்தோம் என்கிறார். அதற்கு நேருக்கு மாறாக தமிழக சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு s.rsgupathi அவர்கள் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் 15 நாட்களுக்கு ஒரு முறைதான் தண்ணீர் கொடுத்தார்கள். ஆனால் எங்களது ஆட்சி காலத்தில்தான் தற்போது 5-6 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் கொடுக்கிறோம். விரைவில் அந்த நடைமுறையை மாற்றி 2-3 நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்து வருகிறோம். விரைவில் அது நடைமுறைக்கு வரும் என்கிறார். ஆனால் அவர்கள் இருவரது கருத்திலும் உண்மை இருக்கிறதா என்பதை மாத கணக்கில் ஆண்டு கணக்கில் தண்ணீர் வராமலேயே தண்ணீர் வரி கட்டி கொண்டிருக்கும் மக்கள்தான் உண்மையை சொல்ல வேண்டும். இவ்வாறு கோடைக்காலம் வந்தாலே குடிதண்ணீருக்கு நெருக்கடி வருகிறது என்பதால் தான் மக்களை கவரும் வண்ணம் ஆளும் திமுக சார்பிலும் எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுக சார்பிலும் ஆங்காங்கே தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து தண்ணீர் மட்டுமல்லாது மோர், சர்பத், குளிர்பானங்களுடன் பழங்களும் வழங்கி வருகிறார்கள் என்பது மற்ற மாவட்டங்களை காட்டிலும் புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு நகராட்சி பகுதிகளில் மட்டும் என்றில்லாமல் பேரூராட்சி, மக்கள் தொகை அதிகம் கொண்ட கிராமங்களில் கூட இந்த நீர்மோர் பந்தல்கள் அமைக்கப்பட்டு வழங்கி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் புதுக்கோட்டை மக்களுக்கு குடிநீர் வழங்குவது குறித்து பல சர்ச்சைகள் அரசியல் ரீதியாகவே கிளம்பியிருக்கிறது. இதற்கிடையில்தான் புதுக்கோட்டை நகர மக்களின் தாகம் தீர்ப்பதற்காக லாரிகளில் தண்ணீர் கொண்டு வந்து மக்களுக்கு வழங்க நகராட்சி தலைவர் திலகவதி செந்தில் ஏற்பாட்டில் வழங்கியும் வருகிறார்கள். அது மட்டுமே போதாது என்கிற நிலையில் நீண்டகால திட்டத்தை செயல்படுத்தவும் முன்வந்திருக்கிறார்கள். அது குறித்து வேறொரு செய்தி தொகுப்பில் பார்த்து கொள்ளலாம். இப்போது செய்தியாளர்களிடம் தமிழக சட்டத்துறை அமைச்சர் குடிநீர் பிரச்சினை குறித்து என்ன தெரிவித்தார் என்பதை கொஞ்சம் பார்ப்போம்.
குஜராத் என்பது போதைப் பொருட்களுடைய நடமாட்டத்துக்கான ஒரு மாநிலம் என்பது குஜராத் நாடறிந்த உண்மை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய துறைமுகங்கள் வழியாகத்தான் வெளிநாடுகளிலிருந்து நம்முடைய இந்தியாவிற்கு போதைப் பொருட்கள் வருகின்றன. அங்கிருந்து தான் பல மாநிலங்களுக்கு கடத்தப்படுகின்றன. எனவே குஜராத்தில் போதைப் பொருட்கள் அதிக அளவில் பிடிக்கப்படுகிறது என்பது ஒரு அதிசயமான செய்தி கிடையாது, ஆச்சரியமானதும் அல்ல.
சார், மத்திய அரசு போதிய நிதி கொடுக்கலன்னு சொல்லி வழக்கு தொடர்ந்து இப்போ வந்து 261 கோடி ரூபா நிதி ஒதுக்கியிருக்காங்க.
அது அதான் யானை பசிக்கு சோளப்பொறி என்று எங்களுடைய தலைவரும் இளந்தலைவரும் சிறப்பாக அதை சொல்லியிருக்கிறார்கள். அது எந்த மூலைக்கு பத்துங்கிறத நீங்களும் யோசித்து பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம மத்திய அரசு அதை வந்து நிதி வந்து வழக்கு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்?
நிச்சயமாக எங்களுக்கு தேவையான நிதியை தர சொல்லி வலியுறுத்துவோம்.
சார், குடிநீர் பஞ்சத்தை போக்கலாம் தரையில் அமர்ந்து நானே போராடுவேன்னு விஜயபாஸ்கர் சொல்லியிருக்கிறாரு.
அவர் காலத்தில் அவர் எல்லாத்தையும் கோட்டை விட்டார். இன்றைக்கி பார்க்க போனால் புதுக்கோட்டைக்கு வர்ற காவேரி தண்ணீரை நான் சொல்லக்கூடாது, வெளியே வழிமறித்து அவருடைய கல்லூரிக்கும் அவருடைய வயல்களுக்கும் காவேரி தண்ணீர் கொண்டு செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் கண்கூடாக சென்று பார்க்கலாம். இப்போவே போனீங்கன்னா பார்த்துடலாம், இல்லாட்டி கூட அடைச்சிடுவார்கள். அதான் இந்த சொன்ன ஒரு 1 ஹவருக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா பார்த்துடலாம். வயலுக்கு வந்து காவேரி தண்ணியை பயன்படுத்தக்கூடிய ஒரே நபர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மரியாதைக்குரிய விஜயபாஸ்கர் தான்.
இல்லை, அப்போ நம்ம நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கோமா அப்படின்னா?
சார், அவர் மீது நடவடிக்கை நம்ம எடுக்க போறோமா சார்?
நடவடிக்கை எடுக்க போனோம்னா பிரச்சனைகள் வரும், என்னை பழி வாங்குறாங்க, எதையே பொழப்பா போச்சு அப்படின்னு சொல்லி உடனே அதுக்கு ஒரு போராட்டத்தை வந்து நடத்திக்கிட்டு இருப்பாரே தவிர, இந்த உண்மை இதை உங்களுக்கு மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். மக்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டிய குடித நீரை விவசாயத்துக்கு கல்லூரிக்கு தான் அவர் எடுத்துக்கொண்டு செல்கிறாரே தவிர, இன்றைக்கு அதனால் அவராலே பாதி தண்ணி இன்றைக்கி கெட்டு போகுது.
சார், அதுக்காக அரசாங்கத்தை சேர்ந்த தண்ணி அவர் தனிநபர் பயன்படுத்த அனுமதிக்க முடியுமா? அவர் பிரச்சனை பண்ணுவாருங்கிறதுக்காக பண்ண முடியுமா?
அனுமதிக்க முடியாது. உரிய நடவடிக்கை. இது வரைக்கும் அந்த பிரச்சனை தண்ணீர் பிரச்சனை இல்லாதனால சும்மா இருந்தோம். இப்போ தண்ணீர் பிரச்சனை வந்திருக்கிறது. விரைவிலே நம்முடைய குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் உரிய நடவடிக்கையை அதற்காக மேற்கொள்வார்கள்.
தமிழக முதல்வர் வந்து வட மாநிலங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போக போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னா?
வரவேற்க தகுந்த செயல்.
சார், கோடை காலத்தில் வந்து சுகாதாரத்துறை சார்பாக மக்களுக்கு ஏதாவது அறிவுரை சொல்றதுக்கு இருக்கா, இல்லை மருத்துவ முகாம்கள் எதுவும் நடைபெற இருக்கா சார்?
அது மருத்துவ முகாம்களை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். எல்லா மாவட்டங்களிலேயுமே மருத்துவ முகாம்கள் நடத்தி கொண்டு தான் இருக்கின்றோம். கோடை காலத்தில் மக்களை காலை ஒரு 11 மணியிலிருந்து 3 மணி வரை வெளியே வர வேண்டாம் என்று அறிவுறுத்தி இருக்கின்றோம். இதை செய்தாலே போதும், நிச்சயமாக பிரச்சனைகளிலிருந்து மக்கள் காப்பாற்றப்படுவார்கள். தேவையான உதவிகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இங்கே வந்து எல்லா அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் அதற்கு தேவையான குடிநீர், உப்பு கரைசல் போன்றவையெல்லாம் இன்றைக்கு தரப்படுகின்றன. எனவே அவற்றின் மூலமாகவும் நாம் இன்றைக்கு மக்களை பாதுகாக்கின்ற நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
சார், அமலாக்கத்துறை அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
கொஞ்சம் ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம்.